நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. தற்போது என்னுடைய அரசியல் தொடர் வெற்றி அடுத்து தமிழ்நாட்டில் நடக்க போகுது என்பதை தான் பார்க்க இருக்கிறேன். தொடர்ச்சியாக இதுவரையும் கணிப்புகளில் 5 கணிச்சிருக்கிறேன். 5ல் 4 ரிசல்ட் பாஸ் ஆயிடுச்சு. முதல் வெற்றியை கேபி பிரசவதி சாஃப்ட்வேர் படி எடுத்த பிரசனம் தான். அப்போ பார்க்கும்போது திரு ஐயா மோடி இதுங்கிறேன், திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு ஆர்வத்தில் போய் ப்ரிடிக்ஷன் பண்ணி பார்த்தேன். பெரும்பாலான பாவங்கள் ஏடிஎம்கேக்கு 2 8 2 8 2 8 2 8 6 8 12. அதே மாதிரி லக்ன பாவகம் வலுமையாக இருக்கணும், அதுதான் நல்லா தான் இருந்துச்சு. தசாப்தியை போய் பார்த்தேன், அதுவும் சாதகம். ஆனால் திமுகவுக்கு எடுத்த அந்த நம்பரு பெரும்பாலான பாவங்கள் இரட்டைப்படை தொடர்பு கொண்டது. அடுத்து சூரியன் கிடக்கூடாது. ஏன்னா சூரியன் தான் மிக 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 அதிகாரம் பண்ணக்கூடிய கோள், ஆளுமை திறனை கொடுத்த கோள், சிறப்பாக இருந்தது. அதனால் திமுக தான் வெற்றி பெறும்னு அது ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி 2021 தேர்தலில் ஜனவரி போல் கணிச்சிருந்தேன். அதே மாதிரி ரெண்டாவது இது அதே கேபி பிரசன்ன ரீதியாக குஜராத் சட்டசபை தேர்தல் 2 பாகத்தை எடுத்தேன். இதுலேயும் இரட்டை தொடர்பு, அதுலேயும் இரட்டை தொடர்பு. லக்ன பாவம் வலுவிழந்து இது எதிர்கட்சிக்கு வலு விழுந்திருக்கு. ஆனால் பிஜேபிக்கு எடுத்தல மிக மிக ஸ்ட்ராங்காக இருந்தால் அவர் தான் வருவார்னு ப்ரிடிக்ஷன் பண்ணியிருந்தேன். வெற்றியாச்சு. அடுத்து 2000 என்னுடைய மூணாவது வெற்றி திரு மோடி அவர்கள். திரு மோடி அவர்களுக்கு அவருக்கு மூன்றாவது வெற்றி, எனக்கு அது இரண்டாவது, அவருக்கும் மூன்றாவது வெற்றி, எனக்கும் மூன்றாவது வெற்றி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இதெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்தியால், பிரபஞ்சத்தால் வரக்கூடியது.
அதில் வந்து பார்க்கும் பொழுது ஒரே குறியில 2 பறவையோட கண்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த பதிவு அது ஷார்ட் வீடியோவை தான் போட்டிருப்பேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் ஒன்று ஷார்ட்டாக முடிச்சிருப்பேன். ஏன்னா வந்து அந்த கணிப்பு வந்து நம்ம வந்து ஒரு இது வந்து தெளிவு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இதுதான் அப்படிங்கும்போது வந்து ஆழ்மனம் சொல்லிடும். தொடர் மூணாவது. ஆனால் வந்து ஒரே குறியில 2 பறவைகள், ஒன்று முதல் குருவி ஸ்டாப் அண்ட் குறியில கரெக்டாக மாட்டம் மாதிரி வில்லு பட்டம் வச்சாக்குன்னு விழுந்துருச்சு. ஆனால் இன்னும் ஒரு குருவி இருக்கு பார்த்தீங்களா? அந்த குருவியோட அந்த கண்கள் 2026 தான் தெரியும். அர்ஜுனனுக்கு ஒரே குறியில ஒரு பறவையோட கண்கள் தெரிந்தது, எனக்கு ஒரே குறியில 2 பறவையோட கண்களும் தெரியும். அதனால்தான் வந்து அடுத்து நான் வந்து பார்க்கும்போது நான் நான்காவது என்ன, 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் சாரி அமெரிக்கா நாட்டின் ஜனாதிபதி யார் அப்படி வந்து நீங்கள் வந்து பார்த்தா அது ஒரு 10 நாளுக்கு முன்னாடி காமிச்சிருந்தேங்க. அதில் கமலா ஹாரிஸ் வருவான்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. அது பிரசன்னம் போட்டு தான் எடுத்தேன். கண்டிப்பாக வந்து ட்ரம்ப் அவர்கள் தான் வருவார், கமலா ஹாரிஸ் வந்து வரமாட்டாருங்கன்னு தான் அதில் வந்து இது பண்ணியிருந்தேன். அது வெற்றி அடைந்து விட்டது. என்னுடைய மிக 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 வந்து கணிப்புல மிக மிக இன்ட்ரெஸ்டான சம்பவம்னா அது 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வராக யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை சேனல் Astro Rajaram சொன்னா வரும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு டைப் அடிச்சு அந்த சேனல் Astro Rajaram subscribe பண்ணும்போது பாருங்க. எனவே வந்து இதுவரையும் பெற்ற வெற்றி வந்து டிஸ்டன்ஸ் வந்து கம்மி.
இது 2 வருஷத்துக்கு முன்னாடியே 2 இயர்ஸ் ஒன்று இருக்கு. அதே மாதிரி 2024 பிரதமர், 2020 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனலில் அஸ்ட்ரோ ராஜாராம்னு சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். அது எதுவுமே வந்து ஜோதிடம் வந்து மிக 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 சிறப்பான ஒரு கலை. ஆனால் வந்து ஜோதிடம் இதுவரையும் ஒரு 25% தான் வந்து 20, 25 கூட அதிகம், ஒரு 20% தான் வந்து ஜோதிடத்தில் கணிக்க முடியும். 100% கணிக்கிறது வந்து முடியாது. 10 பேர் வர்றாங்கன்னா நம்ம 8 பேர்த்துக்கு வந்து அந்த சம்பவம் நடக்கணும். 10 பேருக்கு வர்றாங்க, 10 பேர்த்துக்கு பலன் சொல்லும்போது 2 பேர்த்துக்கு நடக்கும். அப்படின்னா வந்து அது அந்த கணிப்பை வந்து அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, அது வரலன்னா அது வந்து இன்னும் அதனுடைய அந்த ஆற்றல் வந்து இன்னும் இயற்கையின் இறைவனால் அந்த அனுக்கிரகம் மூலமாக தான் வந்து அது வரும். சரி, இதில் வந்து அதே மாதிரி வந்து மிகவும் சிறப்பாக வந்து விட்டது. என்னுடைய மிக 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 வெற்றினா 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார், அந்த வெற்றியும். அடுத்து இன்னொன்று, ஏன்னா வந்து ஒரே பதிவில் 2 தலைவர்களை வந்து கணிக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால தான் 2024 வருங்க 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னா யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜான்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Astro Rajaram. அனைவருக்கும் நன்றி.